வணக்கம். ஓம் நம சிவாய, ஓம் நமோ நாராயணாய, ஓம் ஐங்கிலீம் சோம்பம் பத்ரகாளி நமக. மாயாஜால் கிருஷ்ணன் சேனல் சார்பாக நான் வரவேற்கிறேன். நான் உங்கள் பத்ரகாளி உபாசகர் ஜி கிருஷ்ணன். இன்றைக்கு பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, அதாவது வீட்டில் சில பேருக்கு ஏதாவது ஒன்று மாற்றி ஒன்று பிரச்சனையே இருக்குது அப்படிங்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை இருக்குது அப்படின்னா, அது குலதெய்வ அருளே இல்லாத அளவுக்கு போயிருக்கலாம். சரிங்களா? அதை நீங்கள் பார்த்துங்க. இல்லை நான் போயிட்டு வரேன் குலதெய்வலுக்கு கோயிலுக்கெல்லாம் அப்படின்னா, அப்பயும் அதை மீதி வருதுங்கும்போது சில துர்தேவதை வீட்டுக்குள் நுழையும் போது, உதாரணத்துக்கு மரத்தை காட்டேரி, ரிஷி காட்டேரி, சில அது மாதிரி நிறைய இருக்குது, கருப்பு சில விஷயங்கள்லாம் இருக்குது. அந்த மாதிரி துர்சக்தி சைத்தான், அந்த மாதிரி சாத்தான், அது போல் அதுபோல் சில துர்சக்திகள் பார்த்திங்கன்னா பிரேதாத்மா, ஏ பிரேதாத்மா ஏவல், அது வந்து இந்த மாதிரி துர்சக்தி இருக்கும் பொழுது வீட்டில் வந்து அடிக்கடி உடம்பு சரியில்லாமல் போகிறது, பணம் யார்கிட்டையாவது ஏமாந்து போகிறது, அடுத்தது நிறைய விஷயங்கள்லாம் நடக்கும். பெண்களுக்கு இரத்தப்போக்கு, ஆண்கள் பார்த்திங்கன்னா சில அடிக்கடி ஏதாவது விபத்தில் அல்லது உடம்பு சரியில்லாமல் படுக்கிறது, பிள்ளைங்க சரிவர ப வந்து படிக்காமல் அடங்காமல் இருக்கிறது. குறிப்பாக பார்த்திங்கன்னா ஒரு ஸ்கின் டிசீஸ் நைட்டில் தான் அது பட்டு பயங்கரமாக அரிக்கும், பூரா ஓடுற மாதிரி இருக்கும். அது எந்த மருந்துக்கும் கட்டுப்படாத ஒரு படை சொறி அந்த மாதிரியான ஒரு கடுமையான ஒரு வியாதியாக இருக்கும். அது ரொம்ப கொடூரமாக இருக்கும். சரிங்களா? அது எந்த டாக்டரை பார்த்திங்கனாலும் ஓரளவுக்கு கண்ட்ரோல் ஆகுமே தவிர பெருசாக அது குணமாகாது. என்னடா அவ்வளோ கொடூரமாக அடிக்குது, ரத்தம் வர அளவுக்கு சொறியிறமே அப்படிங்கிற மாதிரி இருக்கும். அதுவும் ஒரு ஒன் ஆஃப் the அறிகுறி, அவ்வளோதான். எலக்ட்ரானிக் பொருள்லாம் அடிக்கடி டிவி ரிப்பேர் ஆகும், ஃபேன் ரிப்பேர் ஆகும், எதுலாவது ஒன்று லைட் ரிப்பேர் ஆகும், கடிகாரம் அந்த வால் கிளாக்கெல்லாம் ரிப்பேர் ஆகும், இல்லை உடஞ்சி போகும், பேட்ரி போட்டாலும் கொஞ்ச நாள் ஓடிட்டு நிற்கும். இதெல்லாம் சில அறிகுறிகள். அது மாதிரி துர்சக்தி அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அது சில இதெல்லாம் உள்ளே வந்ததுன்னா தெய்வங்கள் தெய்வங்கள் கிளம்பி வெளில போயிடும். அதுமாரி சில பேர் வைக்கும்போது தெய்வங்கள்லாம் அதில் வீட்டை விட்டு போகிற மாதிரியே வச்சுருவாங்க. சில தவறான பொருட்கள்லாம் வீட்டுக்குள்ளே கொண்டாந்து வச்சுட்டு போயிடுவாங்க. அதுக்கப்புறமா தெய்வ கடாட்சம் குறையும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா துர்சக்தி உள்ள நுழையும். சரி, அதர்வணம் வேறு முறையில் துர்க்கையை வைத்து தான் அதை சரி பண்ணலாம். அது யாக பூஜை பண்ணி இந்த மந்திரம் சொல்லணும். அதெல்லாம் உங்களால் சரிப்பட்டு வராது பொதுவாக எல்லாராலையும். நீங்கள் அந்த மந்திரத்தை சொல்லி சூடம் அணையாமல் எரிஞ்சிட்டு இருக்கணும். நல்ல மொத்தமான நெய் விளக்கு, புது விளக்கு வாங்கி போட்டு எரிய விட்டு வெத்தலை பாக்கு பழம் பாயாசம் எல்லாமே, பழம் பழம் வாழைப்பழம் மட்டும் இல்லாமல் திராட்சை ஏதாவது இன்னொரு பழம் எக்ஸ்ட்ராவாக வாங்கி வைங்க. வச்சு துர்க்கைக்கு படைச்சிட்டு இந்த மந்திரம் சொல்லிட்டு வாங்க. வெரி பிக் பவர்ஃபுல் மந்திரம். பொதுவாக இது வந்து அதர்வண வேறு மு முறை மந்திரம். இது யாக பூஜையிலையும் பயன்படுத்தக்கூடியது தான் இது. சரி, டிஸ்கிரிப்ஷன்லேயும் கொடுக்குறேன் பார்த்துங்க. ஓம் ஹ்ரீம் தும் ஐம் தும் துர்காயை மகிஷாசுரமர்த்தினி ஹ்ராம் ஹ்ரீம் ஹ்ரூம் ஹும்பட் ஸ்வாஹா. இன்னொரு தடவை சொல்கிறேன் பொறுமையாக. ஓம் ஹ்ரீம் தும் ஐம் தும் துர்காயை மகிஷாசுரமர்த்தினி ஹ்ராம் ஹ்ரீம் ஹ்ரூம் ஹும்பட் ஸ்வாஹா. இது பார்த்திங்கன்னா ஒரு இருபத்தோரு முறை சொல்லுங்கள். சிகப்பு பூ போடுங்க. துர்க்கை படம் வாங்கி வச்சு பண்ணுங்கள். துர்க்கை துர்க்கை படம் அப்படி கிடைக்காத பட்சத்தில் சாதாரணமாக விளக்கில் வந்து குத்து விளக்கோ அல்லது ஒரு புது அகல் வாங்கி அதில் வந்து விளக்கேற்றி அதையே துர்க்கையை நினச்சி கும்பிடுங்க. சரிங்களா? நிறையா தட்டில் புதுசாக ஒரு பாக்கெட் துண்ணூறு குங்குமம் எல்லாம் வாங்கி மஞ்சத்தூளும் வாங்கி எல்லாமே பத்து பத்து ரூபா கடையில் கிடைக்கிது. ஒரு தட்டில் வச்சுட்டு சூடம் நிறையா வாங்கி வச்சுங்க. இருபத்தஞ்சி ஒரு ஐம்பது ரூபாய்க்கு அதை வாங்கி வச்சுட்டு ஒரு தூபக்கால்லேயே வந்து பத்தியெல்லாம் கொளுத்தி இலையில எல்லாமே வச்சுட்டு அதுக்கப்புறமா தூபக்காலில் சூடம் அணையாமல் எரிஞ்சிட்டே இருக்கணும். யாராவது ஒருத்தரை போட சொல்லுங்கள். எண்ணி கவுண்டிங்கை வந்து அவங்க யார் யாராவது எண்ணிக்க சொல்லுங்கள். இல்லைன்னா ஒரு தீப்பெட்டியிலேருந்து ஒரு தீக்குச்சி வச்சுங்க ஒரு தடவை சொல்லி முடிக்கும் பொழுது. ஓகேவா? இதெல்லாம் ஒரு பெரிய விஷயம் இல்லை. அதுபோல் நீங்கள் இருபத்தொரு தடவை ஃபஸ்ட்டு சொல்லிவிட்டு மஞ்சள் தண்ணி இருக்குல்ல, மஞ்சள் எடுத்து ம தண்ணியில் கொஞ்சமாக கலந்து ஒரு ஸ்பூன் எடுத்து ஒரு சொம்பு தண்ணியில் கலந்து அது வீட்டுக்குள்ளே தெளிங்க. தொண்ணூறு அந்த குங்குமம்லாம் தனியாக எடுத்து வச்சு பூசிங்க. ஓரளவுக்கு வீடு சுபிட்சமாக இருக்கும். அது மாதிரி பார்த்திங்கன்னா அந்த மாதிரி தண்ணியை தெளிச்சுட்டு இந்த இந்த குங்கும துண்ணூரை பயன்படுத்திங்க. ஒரு எலுமிச்சை பழமும் வச்சு வச்சுட்டு அதில் அந்த மந்திரத்தை சொல்லிவிட்டு அதை ஒன்று வெட்டி போட்டுருங்க. ஒரு எலுமிச்சை பழத்தை வீட்டில் வச்சுக்கோங்க. வீட்டு அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா நிலைமையெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக மாறி படிப்படியாக வரும், நார்மலுக்கு வரும். சரிங்களா? நான் பத்திரகாளி உபாசகர். துர்காதேவியில் ஒரு ஆர்வம் ரொம்ப டீப்பாக, அதனால தான் நான் வீடியோவே போடல. காத்தியாயினி துர்கா, மகிஷாசுரமர்த்தினி, துர்காதேவியோட அப்பா காத்தியாயன முனிவர், ரொம்ப டீப்பாக அதில் வந்து நம்ம இப்போ ஆய்வில் அது சம்மந்த மந்திரங்கள் நிறையா அந்த ஆய்வில் இருக்கிறதுனால நான் இடையில வீடியோ போடல. அடுத்தடுத்த வீடியோவும் போடுறேன். துர்க்கைங்கிறது தசமகா வித்யா தேவியில் அது ஒரு முக்கியமான ஒரு மிகப்பெரிய சக்தி. அந்த துர்க்கையை வணங்கி உங்கள் பிரச்சனையெல்லாம் தீர்த்துக்கலாம் நீங்கள். சரிங்களா? லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கமெண்ட்டில் எனக்கு அவ்வளோ சப்ஸ்கிரைப் பண்ணலாம் இருக்காங்க. இதுக்கடுத்தான் இதுக்கு இருந்தாலும் கமெண்ட்டில் யாரும் எதுவும் ஒன்றும் பெருசாக ஒன்றும் சொல்லவே இல்லை.
அதனால் உங்களுக்கு இந்த வீடியோவில் இந்த வீடியோ சம்மந்தப்பட்ட ஏதாவது தெரிஞ்சால் டிஸ்கிரிப்ஷன் டிஸ்கிரிப்ஷன்லேயும் கொடுக்குறேன், பார்த்துங்க மந்திரம். இந்த வீடியோ சம்மந்தப்பட்ட ச உங்களுடைய சந்தேகங்களை கேளுங்க, நான் விளக்கம் சொல்கிறேன். ஓகேங்களா? என் number eight zero five six double nine double four eight two. அந்த நம்பருக்கு டவுட்னா கால் பண்ணி கேளுங்க. ஓகேங்களா? மீண்டும் சந்திப்போம். நான் உங்கள் பத்ரகாளி உபாசகர் ஜி கிருஷ்ணன். வாழ்க வளமுடன்.